Good evening. So ஒரு காலையில் ட்ரேடு நிஃப்டியில் ஒரு ட்ரேட் பார்த்தோம், பேங்க் நிஃப்டியில் ஒரு ட்ரேடு, ரெண்டு ட்ரேடு பார்த்தோம் இன்னைக்கு காலையில். செகண்ட் ட்ரேட் வந்து பேங்க் நிஃப்டி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் கிட்ட மூவ் ஆச்சு. பட் நம்மளுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸும் நம்மளுக்கு கேப்சர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நம்மளுக்கு தேவையான பாயிண்ட்ஸ் எவ்வளோ, ஒரு டென் டு டுவெல் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கணும். கொஞ்சம் ப்ரீமியம் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கூட லாட் சைஸை குறைச்சிட்டு எடுத்தாங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நிஃப்டிலையும் சில ப்ராஃபிட் பார்த்தாங்க, ஒரு எயிட்டீன் டு டுவெல் பாயிண்ட்ஸ் ஒன்று கேப்சர் பண்ணோம் first trade. Second trade bank நிஃப்டியில் பார்த்துருந்தோம். ஸோ இது இன்னைக்கு இன்னைக்கு செஷனை எதுக்காக நம்ம ஈவினிங்கில் போடுறோம்னா, ஸோ ரெண்டு விஷயம் நீங்கள் உங்களையே நீங்கள் கேள்வி கேட்கணும். Am I a trader? நான் ட்ரேடராக இருந்தால் ஒரு இன்ட்ராடேயில் என்ன தேவைப்படுது எனக்கு? ஸோ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லார்ஜ் கேபிட்டல் இருக்குதா, what type of trader I am? ஒரு ஸ்மால் கேபிட்டல் வச்சு எப்போ ட்ரேட் பண்ணணும், ஒரு லார்ஜ் கேபிட்டல் உங்களுக்கு வந்து மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வேறு ஏதோ இருக்குது, ட்ரேடிங் வந்து ஒரு secondary source of income, ஒரு ஃபார் பேஷனில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்கன்னா ஒரு பெரிய கேபிட்டலை போட்டுட்டு எப்பப்போ ட்ரேடிங் தேவைப்படுதோ உங்களுக்கு அப்பப்போ ட்ரேட் எடுக்கலாம், ப்ராஃபிட்டும் பண்ணலாம். ஆனால் சப்போஸ் ஒரு ஃபோர்ஸபிளாக நீங்கள் ஒரு என்ட்ரு ஆகிட்டு ஒரு சின்ன கேபிட்டலில் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு three to five percent per டேக்கு நான் ப்ராஃபிட் பண்ணணும். என்கிட்ட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் ஏதோ இருக்குது, அதில் ஒரு த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் ஒரு நாளைக்கு நான் பண்ணணுன்னும் போது கொஞ்சம் ஸ்கில் தேவைப்படுது. இந்த ஸ்கில்லை நீங்கள் ரெண்டு விதமாக எடுக்கலாம். ஒன்று, செல்ஃப் லேர்ன் பண்ணி ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பண்ணால் கூட எக்ஸாக்டாக ஒரு டைமில் உங்களுக்கு ட்ரேட் எடுக்க முடியறதில்லை. எந்த நேரத்துலன்னு பார்க்கும்போது ஒரு நேரத்தில் மார்க்கெட் இப்படி மாறும் அப்படி மாறும், ஏதோ ஒரு இடத்துல தப்பான இடத்துல ஒரு என்ட்ரி எடுத்துட்டு கொஞ்சம் ஏறும், இல்லை ப்ரோக்கரேஜ் கொடுத்துட்டு வெளியே வரீங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு what is the best way? So best thing I'm going to tell you, point number one, point number two, point number three. Point number one, trade with a systematic lots. ஒரு லாட்னா இன்னைக்கு இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா இந்த லாட்னா அந்த லாட்ல தான் நான் ட்ரேட் பண்ண போறேன். எனக்கு அஞ்சுலேருந்து பத்து பாயிண்ட் தேவைப்படுது. ஃபோர்ஸபிளாக நான் பாயிண்ட்டை நீங்கள் குறைக்கணுன்ற பட்சத்தில் அந்த கேண்டல் குறைக்க சொல்லுதுன்னா குறைச்சிக்கோங்க. டெய்லியே உட்காந்து நான் ஸ்கேல்பிங் தான் பண்ணுவேன் அஞ்சு அஞ்சு பாயிண்ட்னா டெஃபினட்டாக you can never become a trader. நான் டெய்லி ஸ்கேல்பிங் தான் பண்ணுவேன்னா ஒரு நாளைக்கு ஸ்கேல்பிங் பண்ணி எடுக்கலாம், ரெண்டு நாள் எடுக்கலாம், ஒரு வாரம் எடுக்கலாம், ஒரு வாரத்துக்கு ரெண்டு மாதம் எடுக்கலாம். But end of the day நீங்கள் இந்த வாரம் ஃபுல்லாக, சரி உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன் ஸ்கேல்பர்ஸ்க்கு, இந்த வாரம் ஃபுல்லாக ட்ரேட் பண்ணீங்க, எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு டோட்டல் கேபிட்டலில் த்ரீ பர்சன்ட் அச்சீவ் ஆச்சா, ஃபைவ் பர்சன்ட் அச்சீவ்? கேள்வி உங்களே கேளுங்க. ஒரு டூ வீக்ஸாக நான் ட்ரேட் பண்ணுக்கிறேன், ஒன் மந்த்தாக ட்ரேட் பண்ணுக்கிறேன், த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் எனக்கு கேபிட்டல் அச்சீவ் ஆச்சா? அப்போ அதுக்கு நீங்கள் ஒரு இக்விட்டிலே போட்டுட்டு கம்முன்னு உட்காந்துருக்கலாமே. எக்ஸ்ட்ரா இக்விட்டியை உடைய நான் கொஞ்சம் நிறைய சம்பாதிக்கணும்னு தான் ட்ரேடிங்க்கு வரும்போது அந்த ட்ரேடிங்ல உங்களால் பண்ண முடியலன்னும் போது டெஃபினட்டாக you are going in the wrong way. Daily scalping பண்ணாதீங்க. ஸ்கேல்பிங் பண்ணலாம் எப்போ என்கிட்ட சின்ன கேபிட்டல் ஆகுது, ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஒரு எக்ஸ்பைரி ட்ரேட்ல எடுக்கிறீங்கன்னா மோஸ்ட் welcome, அது நீங்க செய்யுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் I appreciate. அந்த இடத்துல கண்டிப்பா நீங்க பண்ணலாம். ஆனா ஒரு தப்பான இடத்துல நான் ட்ரேட் பண்றேன் சொல்லிட்டு நீங்க பண்ணும் போது டெஃபினட்டா thus will never give you a ஒரு விஷயம் கொடுக்காது உங்களுக்கு டெஃபினட்டாக. So what are the things require? இப்போ டெய்லி ட்ரேட் எடுக்கிறீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் எனக்கு என்ன ப்ராஃபிட், இந்த மந்தில் எனக்கு என்ன ப்ராஃபிட், ஓவரால் ப்ராஃபிட், என் கேபிட்டல் யூஸ் பண்ணது இவ்வளோ இவ்வளோ ஆயிடுச்சு, ப்ரோக்கரேஜ் இவ்வளோ போச்சு, என் ப்ராஃபிட் இவ்வளோ வந்திருக்குது. அப்போ தான் நீங்கள் கரெக்டான ட்ரேடராக இருக்கிறீங்க. கூட்டி கழிச்சு பார்த்து எனக்கு ஒன்றுமே இல்லை, ஏறிச்சு இறங்குச்சு. ஒரு ட்ரேடிங்க்கு நீங்கள் செலவு பண்ணுற காசை மொத்தத்தையும் கணக்கு போடுங்க. லேர்னிங்க்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, உங்களுடைய டைம் எவ்வளோ செலவாகுது, உங்களுடைய கேபிட்டல் எவ்வளோ செலவாகுது, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு what is the outcome. ஒரு வாரத்தில் நீங்கள் இதால் எவ்வளோ சம்பாரிச்சிங்க, ஒரு ரெண்டு வாரத்தில் எவ்வளோ சம்பாரிச்சிங்க, மூணு வாரத்தில் எவ்வளோ எடுத்தீங்க, நாலு வாரத்தில் எவ்வளோ எடுத்தீங்கன்னு ஒரு கன்சிஸ்டன்சி பில்டப் பண்ணும்போது, சரி இப்போ காலையில் நான் ஒரு நான் என்ன சொல்கிறேன், fresh mind with fresh trade, காலையில் வாங்க ஒன்று ரெண்டு ட்ரேட் எடுத்துருங்க, முடிச்சுட்டுங்க போங்கன்னு சொல்கிறேன். Good. But suppose evening trade நல்லா இருக்குது, அவைலபிலிட்டி ஆஃப் மென்டரிங் இல்லைன்னும் போது நீங்களே ஒரு ரிஸ்க்ல இன்வால்வ் ஆகும்போது டெஃபினட்டாக அப்போ கொஞ்சம் ஸ்கில் தேவைப்படுது. ஏன்னா காலையில் ஒரு மென்டரிங் பண்ணி உங்களுக்கு ஒரு ஸ்கில் கொடுத்தா கூட, நீங்கள் ஒரு ப்ராஃபிட் பண்ணால் கூட அந்த ப்ராஃபிட்டை வந்து டெஃபினட்டாக நீங்கள் மதியத்தில் நீங்களே ஒரு ரிஸ்க் எடுத்து அந்த ட்ரேடில் அந்த காசை தொலைச்சிடுறீங்க. வாய்ப்பு இருக்குது, ப்ராஃபிட்டும் வர வாய்ப்பு இருக்குது. பட் லாஸ் ஆயிடுச்சுன்னா காலையில் கஷ்டப்பட்டு நீங்கள் மென்டரிங் உட்காந்து ட்ரேட் எடுத்த காசை திருப்பி மதியத்தில் கொடுக்குறீங்க. அதை யார்கிட்டையும் உங்களால் சொல்லவும் முடியாது. காலையில் நான் ப்ராஃபிட் பண்ணேன் மென்டரிங்கில், இப்போ எனக்கு காசு போயிடுச்சுன்னும் போது டெஃபினட்டாக that becomes a hard work. So first thing வந்து எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு லேர்னிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ட்ரேடிங்கை நான் கற்றுக்கணும் பேசிக்லேருந்து. நான் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் டூ இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நான் மார்க்கெட்டில் போகிறேன்னா ஒரு ஒன் ஹவரில் என்னால் த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் பண்ண முடியுதா, த்ரீ ஹவர்ஸில் பண்ண முடியுதா, ஃபோர் ஹவர்ஸில் பண்ண முடியுதா, எந்த ப்ரோக்கரேஜ் என்ன ஆகுது, என்னுடைய கேபிட்டல் எவ்வளோ தேவைப்படுது. பெரிய கேபிட்டல் போட்டுட்டா நான் பெரிய ரிஸ்க்காக போட்டு சின்ன பாயிண்ட்டாக போட்டு எடுக்கிறேன்னா ரைட்டு போட்டு அஞ்சு பாயிண்ட் நான் எடுக்கிறேன், நான் ரெண்டு லட்ச ரூபாய் கேபிட்டல் போடுறேன். பேங்க் நிஃப்டி இன்னைக்கு எழுநூறுவா போகுது, எட்நூறுபா போகுது, ஒம்பது நூறுரூவா கால் சைடு போகுது, ஐநூறுலேருந்து அறுநூறுபா புட் சைடு போகுது. ஸோ என்ன சைஸில் நீங்கள் போட்டு லாட் போட்டு எடுப்பீங்க? ஸோ பாயிண்ட்டை கேப்சர் பண்ணுறதும் இருக்கணும் சைமல்டேனியஸாக. நான் அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட் ஏழு பாயிண்ட்லேயே தான் உட்காந்துன்னு இருப்பேன்னா அது டெஃபினட்டாக நடக்காது. ஒன்ஸ் இன் அ வைல் ஒரு பத்து பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் ஒரு லாங் ரன் எடுக்கும் போது தான் one is to two, one is to three, one is to ஃபோர்னு பண்ணுறவங்க மட்டும்தான் ட்ரேடிங்கில் இன்னைக்கு பெரிய ஆளாக ஆகுறாங்க. வெறும் ஸ்கேல்பிங் நான் அஞ்சு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் பண்ணுறதை நான் தப்புன்னு சொல்லலை, இன்னைக்கு ரைட்டு. பட் டெய்லியும் இதே தான் நான் பண்ணுவேன், வேற எதுவுமே பண்ண மாட்டேன், நான் லாங் ரன்ல பாயிண்ட்ஸ் பிடிக்க மாட்டேன்னா you are going in the wrong way. உங்களுக்கு ரிசல்ட் சொல்லணும். உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்துங்க. ஒன் வீக்ல என்ன ப்ராஃபிட் பண்ணீங்க, டூ வீக்ஸ்ல என்ன பண்ணீங்க, த்ரீ வீக்ஸ்ல என்ன பண்ணீங்க, ஒன் மந்த்ல என்ன ப்ராஃபிட் பண்ணிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ட் ரிசல்ட் அதிலே தெரிஞ்சிடும். அதை நான் சொல்ல வேண்டியது இல்லை. ஸோ வேற ஏதோ தேவைப்படுது உங்களுக்கு. பெரிய பாயிண்ட்டை கேப்சர் பண்றதுக்கு எப்படி மெத்தடுன்னு சொல்லிட்டு அது அது பக்கம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க டைமை, அதுக்கு நேரமும் செல் பண்ணுங்க, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ட்ரேடும் பண்ணி பாருங்க. மென்டரிங் தேவைப்பட்டால் அதுலேயும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஸ்கேல்பிங்கும் இருக்கணும், இதுவும் இருக்கணும். ஸோ ஒரு டிராஃபிக்லேயும் வண்டி ஓட்ட தெரியணும், ஹைவேலையும் வண்டி ஓட்ட தெரியணும். ரெண்டுமே எனக்கு தெரியாது, நான் வெறும் டிராஃபிக்லேயே தான் போவேன், நான் வெறும் ஹைவேலேயே தான் போவேன்னா போத் are wrong.
எக்ஸ்பைரி ட்ரேட்னா கண்டிப்பாக நீ ஸ்கேல்ப் பண்ணி தான் ஆகணும். அந்த இடத்துக்கு ஸ்கேல்பிங் தேவை. நான் டெய்லி ஸ்கேல்பிங் பண்ணுவேன், அஞ்சு பாயிண்ட் எடுத்தே தீருவேன், அஞ்சு அஞ்சு பாயிண்ட் தான் நான் எடுத்துனே இருப்பேன், பத்து பாயிண்ட் எடுப்பேன், ஏழு பாயிண்ட். பெருசாக பாருங்க. இப்போ இன்னைக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறோம் பேங்க் நிஃப்டியில். ஹண்ட்ரட் பாயிண்ட்டும் நான் மொத்தமே கேப்சர் பண்ணணும்னு சொல்ல, உங்க அதில் ஒரு ஹண்ட்ரட்ல ஒரு இருபது பாயிண்ட் உங்களால் முடியாதா? This is what I tell you. லேர்னிங்ல concentrate பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு நாள் உங்களுக்கு நீங்களா சொந்தமாக ட்ரேட் பண்ணணும் போது மதிய ட்ரேடில் லாஸ் ஆகிட்டு இன்னைக்கு எல்லாரும் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுங்க. இந்த ஒன் வீக்ல நீங்கள் என்ன ப்ராஃபிட் பண்ணிக்கிறீங்க, டூ வீக்ஸில் என்ன ப்ராஃபிட் பண்ணிக்கிறீங்க, எல்லாம் கூட்டி கழிச்சு ப்ரோக்கரேஜ், இந்த மென்டரிங்க்கு செலவு பண்ண காசு, இல்லை கிளாஸ்க்கு எதனா இருந்தால் செலவு பண்ண காசு எல்லாத்தையும் கூட்டி கழிங்க. ட்ரேடிங்க்குன்னு செலவு பண்ண காசு எவ்வளோ, அதில் ஒரு வாரத்துக்கு என் ப்ராஃபிட்னா, ரெண்டு வாரத்துக்கு என் ப்ராஃபிட்னா, மூணு வாரத்துக்கு நான் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணிக்கிறேன், ஒன் மந்த்தில் ப்ராஃபிட் பண்ணிக்கிறேன். எண்ட் ஆஃப் the டே ஒரு மாசத்துல நீ ப்ராஃபிட்ல இருக்கிறீங்கன்னா you are in the right way, தப்பு கிடையாது. அதை கண்டினியூ பண்ணுங்க. இல்லை சார் எனக்கு ப்ரோக்கரேஜ் போக ஒன்றுமே இல்லை, திருப்பி புது கேபிட்டல் எக்ஸ்ட்ரா உள்ளே போட்டு தான் நான் ட்ரேட் பண்ணுறேன்னா நீங்கள் தப்பாக போகிறீங்க. லேர்னிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, பாயிண்ட்டை குறைங்க, லாட்டை குறைச்சிட்டு பாயிண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதை கற்றுக்குங்க. அது always it is a best thing. பாயிண்ட்டை குறைச்சிட்டு லாட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிற வழியை பார்க்கணும். ஸோ இந்த ரெண்டு ட்ரேடு போட்டிருக்கோம். த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் எடுக்க முடியுமானா இந்த நம்பர் கொடுத்துருக்கோம், eight three double zero one two two seven two செவனுக்கு நீங்கள் செக் பண்ணிவிட்டு த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் பண்ண முடியுமான்னு இதை வாட்ச் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரீயாக வந்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா then you can give your suggestion, என்ன இம்ப்ரூவ் பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம்.
Twenty three two fifty put lot size போட்டு வச்சுக்கோங்க. Twenty three two fifty put lot size one fifty four இதில் சப்போர்ட் இருக்குது. நீங்கள் அந்த பாட்டம் கேண்டில் வச்சுக்கலாம். என்ட்ரி எடுக்கிறதுக்கு ஒரு என்ட்ரி போடுங்க. அந்த candle bottom stop loss, put side entry, அந்த கேண்ட அந்த கேண்டில் பாட்டம் ஸ்டாப் லாஸ் உங்களுக்கு சேஃபர் சைட்னா என்ட்ரிலே எக்ஸிட் பண்ணிவிடுங்க. என்ட்ரி ப்ரைஸ்க்கு திருப்பி வந்தால் எக்ஸிட் பண்ணிடலாம். என்ட்ரி ப்ரைஸில் திருப்பி வந்தால் எக்ஸிட் பண்ணிடலாம். என்ட்ரி ப்ரைஸில் திருப்பி வந்தால் எக்ஸிட் பண்ணிடலாம். த்ரீ பர்சன்ட் மைண்டில் வச்சுக்கோங்க. One ninety four exit, one ninety four exit பண்ணிவிடுங்க. மேலே போனால் பரவாயில்ல. இது எக்ஸிட், இது தொட்டோடனே எக்ஸிட் பண்ணிவிடுங்க. இல்லை அது முன்னாடியே கூட நீங்கள் வெளியே வந்துடலாம், உங்கள் ரிஸ்க்கு. தொட்டோடனே எக்ஸிட் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே நின்னா கொஞ்சம் ரீட்டைன் பண்ணுங்க. இதுக்கு மேலே நின்றுச்சுன்னா ரீட்டைன் பண்ணுங்க. எஸ், எக்ஸிட் போதும், அவ்வளோதான். So this is what we require. ஒரு நாளைக்கு நம்ம இவ்வளோ பாயிண்ட் பண்ணாலுமே மோர் தென் என்எஃப். இருபது பாயிண்ட்டு. இதில் நீங்கள் பத்து பாயிண்ட் இல்லை எட்டு பாயிண்ட் கேப்சர் பண்ணால் more than enough for the day. இன்னும் புட் சைடு ஃபுல் மூமெண்ட் முடியல, அது முடிச்சிட்ட பிறகு தான் இந்த பக்கம் வரும். கொஞ்சம் சைடு வைஸ் இருக்கும் இது. ஸோ எவ்வளோ பாயிண்ட் பிடிச்சிங்க இதில்? What is the profit you made in this?
எவ்வளோ ப்ராஃபிட் இதில் மார்னிங் ட்ரேட்? சரி, இவ்வளோ தான் நம்ம முடிச்சுட்டு உடனே போயிடணும்னு இல்லை. ஒரு ப முப்பது பாயிண்ட் வந்துச்சுன்னா இதில் four thousand nine hundred Jayashree, beautiful. Nagarajan two thousand one hundred, super. அவ்வளோதான், இவ்வளோ தான் முடிக்கணும். ஜெயஸ்ரீ நீங்கள் த்ரீ பர்சன்ட் வந்துச்சுன்னா கொஞ்சம் கண்ட்ரோலாக பண்ணுங்க. நாகராஜன் கேபிட்டலில் த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் வந்துச்சுன்னா கரெக்டாக பிளான் பண்ணுங்க. ஏன்னா yesterday I gave you session நினைக்கிறேன், அந்த மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி அது ஒர்க் அவுட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். Definitely. Okay, three to five percent ஒரு ரெண்டு மூணு நாள் three to five percent enjoy பண்ணுங்க, அப்புறமா திருப்பி ரிஸ்க் எடுக்கலாம். இப்போ இந்த இடத்துல இது சப்போர்ட்டில் உட்காந்துட்டு இருக்குது கால் சைடு. இப்போ இது ஒரு நல்ல ட்ரேட் முடிஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் ரிஸ்கி ட்ரேட் எடுக்கணும்னா we can plan a risky trade. Profit இன்னும் போடவே இல்லை. அரவிந்த் நீங்கள் எடுக்கலீங்களா? Aravind, what is your profit? Augustine எடுத்துட்டாரா? அகஸ்டீனும் profit போடல.
இல்லை சார், இது எடுக்கல சார் நான்.
Okay okay, I'll give you one more. See, ஒரு த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் மட்டும் டார்கெட் பண்ணுங்க. இப்போ நான் அடுத்த ட்ரேடு கொடுக்குறேன்னா எடுத்தவங்க அப்ரப்டாக உள்ள குதிக்காதீங்க. இந்த மாதிரி திருப்பி கிடைக்குமானா கஷ்டம். எப்பவுமே morning first trade is the best trade. Fresh mind with a fresh trade தான் நம்ம கான்செப்ட். ஒரு ட்ரேடு இல்லை ரெண்டு ட்ரேடு. வெயிட்டிங் ஃபார் பேங்க் நிஃப்டியா? சரி, பேங்க் நிஃப்டி பார்க்கலாமா ஒரு வாட்டி? Okay, I'm just plotting Bank Nifty for some time. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. எப்படி இருக்குது பேங்க் நிஃப்டி பார்க்குறேன். நிஃப்டி ஃபிஃப்டி மூமெண்ட்டு பர்ஃபெக்டாக இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Put side forty eight eight hundred put சொல்லும் போது என்ட்ரு ஆகுங்க. இப்போ வேணாம், இந்த பாயிண்ட்லாம் விட்டுறேன் நான். ஏன்னா இது ஆல்வேஸ் இது வந்து ரிவர்சல் வரும், அதனால் இது எடுக்கல. ரிஸ்கி பாயிண்ட், ஏன்னா வந்துச்சுன்னா கூட பத்து பாயிண்ட் போயிடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Five eighty nine five eighty nine is the இது ரெசிஸ்டன்ட் ஆர் சப்போர்ட். இதுக்கு மேலே வந்தால் தான் நம்ம எடுக்கணும், மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபைவ் நைன்ட்டிக்கு மேலே ஒரு பாடி வரணும், விக் வரக்கூடாது. ஸ்கேல்பர்ஸ் ஸ்கேல்பிங் ட்ரேட் இதை வாட்ச் பண்ணுங்க. ஃபைவ் நைன்ட்டிக்கு மேலே நம்மளுக்கு ஒரு க்ரீன் கலர் பாடி உக்காந்தா தான் புட் சைடு ட்ரேட் இருக்குது. அது வரைக்கும் போகக்கூடாது. அது வரைக்கும் இது எப்போ வேணால் கீழே வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது டாப் போயிடுச்சு, ரிவர்சல் ஜோன் கிட்டே இருக்குது. ஒன்று சைடு வைஸ் போவோம், இல்லை கீழே வரத்துக்கு வழி பண்ணும். இதை உடச்சி க்ரீன் கலர் உக்காந்தால் வழியே. ஸோ இங்கே சப்போர்ட் மேலே இருக்குது. இந்த கால் சைடும் சப்போர்ட்டில் உட்காந்துட்டுக்குது. கால் சைடு கொஞ்சம் சப்போர்ட்டில் உட்காந்துருக்குது பாருங்கள், ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. ஸோ இதுவும் சப்போர்ட் மேலே இருக்குது, கால் சைடும் support forty eight eight hundred call ரெண்டுமே சப்போர்ட்டில் இருக்குது. இதில் இன்னும் இப்போதைக்கு இதை உடச்சிட்டு மேலே வந்து உட்காந்தா சம் நெகோசியேஷன் நடக்கணும். ஃபார்ட்டி எயிட் செவன் எயிட்டி கீழ் நோக்கி போகணும். இதை உடச்சிட்டு போனால் தான் புட் சைடு. இதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் லெஃப்ட் சைடு தான் பார்க்கணும், கால் சைடு. இது கீழே இறங்கினா தான் நம்ம இந்த பக்கம் போவோம். கொஞ்சம் வாட்ச் பண்ணலாம், அவசரப்படாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க மார்க்கெட்டுக்கு. ஏன்னா இது ஆல்ரெடி ஒரு ரன் பண்ணிட்டுக்குது, ஒரு ஹையர் ஹை பிரேக் ஆகி மேலே போய் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கும். இதெல்லாம் இங்கேருந்து நிஜமான ரிவர்சலாக இல்லை இன்னும் உள்ளே போகிறாங்களா எல்லாரும்னு சொல்லிட்டு will plan it accordingly. எனக்கு தெரிஞ்சு புட் சைடு தான் இது போவோம். ஏன்னா உங்கள் கால் சைடு மாறுறதுக்கு இன்னும் ரொம்ப ஆகும். இது பாட்டம் ஃபிஷிங் இருக்குது, இது போச்சுன்னா கூட நம்ம இதில் என்டர் ஆகக்கூடாது. கால் சைடு எடுக்காதீங்க, போச்சுன்னா போட்டோம் பரவாயில்ல. ஏன்னா இதில் ரிஸ்க் நிறைய இருக்குது. கீழேருந்து மேலே போகணுன்னும் போது பாருங்கள், இங்கேருந்து பிரேக் ஆகி கீழே வந்திருக்கு. இப்போ இவ்வளோ தூரம் போக விடுறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. ஆயிரம் பாயிண்ட்டு ஆயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து கீழே வந்துக்குது. ஆயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எழுநூறு நானூறு பாயிண்ட் முந்நூறு பாயிண்ட் கீழே வந்திருக்கு ஆப்ஷனில் சொல்கிறேன். ஸோ டெஃபினட்டாக இது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மேலே போக விட மாட்டாங்க. இப்போ மேலே செல்லர்ஸ் வந்து அக்யூமுலேட் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் the best way is நம்மளுக்கு புட் சைடு தான் பார்க்க போகிறோம். புட் சைடு ரெடி ஆகலைன்னா கம்முன்னு வாட்ச் பண்ணுவோம், மார்க்கெட்டில் என்டர் ஆக மாட்டோம். ஸோ புதுசாக வந்தவங்க ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்க. த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் காலையிலேயே வந்து எடுத்துட்டாங்க நிஃப்டியில். This is the way you should do. If you are a proper trader, ஒரு three to five months experience இருக்குன்னா, ஒரு six months seven years seven months என்னும் போது, ஸோ ஒரு கரெக்டான ட்ரேடு மார்னிங்கில் வந்து இது மாதிரி எடுத்துகிட்டு இது பண்ணியிருக்காங்க பார். Four thousand nine hundred two thousand one ஹண்ட்ரட்லாம் காலையில் பண்ணியிருக்காங்க. முக்கியமானவங்க அது எப்போவுமே கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கும். ஒம்பது மணிக்கு உள்ளே வந்த பிறகு இம்மீடியட்டாக ட்ரேடில் நுழையணுன்னும் போது அந்த மைண்ட் செட் டக்குன்னு உட்காராது, ஃப்ளாஷ் ஆகும் மைண்டு. Okay, we are waiting. எந்த பக்கமும் ட்ரேட் இல்லை நம்மளுக்கு.
நிஃப்டியில் சரியாகுது, பார்த்துக்கலாமா? இந்த பக்கம் வந்தால் அந்த பக்கம் போகுது. நிஃப்டியில் ஒரு ட்ரேட் ரெடி ஆக போகுது. கால் சைடு போயிட்டே இருக்குது. நம்ம சொன்ன சப்போர்ட்லேருந்து கால் சைடு அழகாக போயிட்டு இருக்கு. நம்ம எடுத்த ட்ரேடு தான், அங்கேருந்து ரிவர்சல் தான் இருக்கு. போகிறதுக்காக அக்யூமுலேஷன் ஆயின்னு இருக்கு. டவுட் தான் இது. புட் சைடு தான் போவோம். புட் சைடு ஒரு என்ட்ரி போடுங்க. ஃபைவ் நைன்ட்டி ஃபோர் வந்தோடனே எக்ஸிட். அந்த கேண்டம், அந்த கேண்டிலுடைய பாட்டம் ஸ்டாப் லாஸ் இன்னும் ஃபுல்லாக வரல மூமெண்ட்டு. புட் சைடு
சரி.
இன்னும் ஃபுல்லாக மூமெண்ட் வரல. புட் சைடு வால்யூமோட வரல. அதனால் லாட் சைஸ் கரெக்டாக போடுங்க. நான் சொல்லும் போது ஆட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் வர வரைக்கும் எடுத்துக்கோங்க. Yes, beautiful. Six nought seven.
ட்ரையல் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இன்னும் இருக்குது, அறுபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது, அறுபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது, இது வரைக்கும் இருக்குது, அறுபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது இப்போதைக்கு. அதுக்கு மேலே அங்கே உட்காந்துச்சுன்னா ஃபர்தராக சொல்லலாம். இது வரைக்கும் இருக்குது. இதுக்கு மேலே பாடி உக்காந்துச்சுன்னா ஃபர்தர் ட்ரேடு எக்ஸிட் பண்ணிக்கோங்க. மேலே போவோம் அது, பட் வேணாம், ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. இது கொஞ்சம் ரிட்ரேஸ் ஆகி மேலே போவோம். எழுபத்தெட்டு பாயிண்ட். இதில் எவ்வளோ பேர் ப்ராஃபிட் பண்ணீங்க இந்த ட்ரேடில்? பேங்க் நிஃப்டி ட்ரேடில் எவ்வளோ பேர் ப்ராஃபிட் பண்ணீங்க? செவன்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ் வந்துச்சு. அதில் நம்மளுக்கு பத்து பாயிண்ட் கிடைச்சா கூட போதும், பத்து சைடு.
இன்னும் இருக்க புள்ளது இருபது ஆகஸ்டின்.
ஆனால் ஸோ நம்ம ஒரு வாட்டி கரெக்டாக லெவல் பிளான் பண்ணிட்டோம்னா அது அவ்வளோ அழகாக போகுது பாருங்க. சின்ன லாட் போட்டு வச்சிட்டா கூட கம்முன்னு விட்டணும். பட் இந்த ரிட்ரேஸ் ஆகும்போது அந்த பயம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் இருக்கும். அதே லாட் சைஸ் நம்ம சின்னதாக போட்டோம்னா இந்த பயம் நம்மளுக்கு சுத்தமாக இருக்காது. எவ்வளோ போனாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கணேஷ் ராம் வாட்சிங். ஓகே சி நாகராஜன், நீங்கள் இது மாதிரி ஒரு வாட்டி நம்மளது அந்த த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் வந்துடுச்சுன்னா ட்ரேட் அதுக்கப்புறம் நம்மளுக்காக கிடைச்சா கூட போகாதீங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அதை வாட்ச் பண்ணுங்க. அந்த டிசிப்ளின் வந்துடுச்சுன்னா, இப்போ இது பேங்க் நிஃப்டி கேட்டதுக்காக கொடுத்தோம். இதில் ஒரு எழுபதுல இவ்வளோ பாயிண்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்னு வச்சுங்களேன். இதில் பத்து பாயிண்ட்டு தான் நம்மளுக்கு தேவை, பத்துலேருந்து இருபது பாயிண்ட்டு.